வணக்கம். தென்காசி தொகுதி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்களே, நான் ஜான் பாண்டியனுடைய மூத்த சகோதரன். என்னுடைய பெயர் சிவ ஜெயபிரகாஷ். உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஜான் பாண்டியனுக்கு தங்களுடைய பொன்னான வீரமான மரியாதைக்குரிய மானமுள்ள இந்த நாட்டையே திசை திருப்பக்கூடிய ஓட்டுகளை போட்டு ஜான் பாண்டியனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். வீர சிவாஜி குடும்ப குலத்தில் பிறந்தவர். அவருக்கு பின் அவரை போல யாரும் பிறக்கவில்லை. சர்தார் வல்லபாய் பட்டேலும் குடும்ப குலத்தில் பிறந்தவர். அவருக்கு பின்னால் யாரும் அவரை போல் பிறக்கவில்லை. முத்துராமலிங்க தேவர் முக்குலத்தோரில் பிறந்தவர். அவருக்கு பின்னால் அவரை போல் எவரும் பிறக்கவில்லை. அந்த வரிசையில் ஜான் பாண்டியன் இதே தென்காசி மாவட்டத்தில் சிவனாபுரத்தில் பிறந்தவர். அவர் அவரை போல இதற்கு முன்னால் எவரும் பிறக்கவில்லை, இன்னும் பிறக்கப் போவதில்லை. ஒரு சமுதாயம் எண்ணூறு ஆண்டுகளாக வேற்றொரு வர்க்கத்தினால் அடிமைப்பட்ட சமுதாயம், அடங்கிக்கிற சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம். ஒரே இள ஒரே ஒருவன் தான் பிறந்தான், அவன்தான் ஜான் பாண்டியன். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுவரை பாராளுமன்றத்திற்கு ஜான் பாண்டியன் நீங்கள் அனுப்பவில்லை. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனுப்ப வேண்டும். இன்று இந்த மள்ளர் சமுதாயம் நிமிர்ந்திருக்கிறது என்றால், உயர்ந்து நிற்கிறது என்றால், மாற்றானிடம் மண்டியிடாமல் இருக்கிறது என்றால், ஒரே ஒருவருடைய பெயர் கேட்ட மட்டும்தான் இந்த சமுதாயம் ஓங்கியிருக்கிறது. சற்று யோசித்து பாருங்கள். இந்த சமுதாயத்திற்கு ஜான் பாண்டியன் பிறக்கவில்லை என்றால் நீங்கள் இன்னும் அடிமைத்தலையிலிருந்து மீண்டிருக்கவே முடியாது. ஜான் பாண்டியனை பற்றி பல வகையான கூற்றுகள் இருக்கலாம். ஆனால் ஒடுங்கி கிடந்த, அடங்கி கிடந்த, விலங்கு போட்டப்பட்ட, சிறையிடப்பட்ட எண்ணூறு ஆண்டு வரலாற்று ஆண்டு கால வரலாற்றை உடைத்து எறிந்து ஜான் பாண்டியன் கால் வைக்கும் இடமெல்லாம், மேடையை பேசும் இடமெல்லாம், போன இடமெல்லாம், வந்த இடமெல்லாம், சபையில் உட்கார்ந்த இடமெல்லாம், மேடையெல்லாம் எங்கெங்கெல்லாம் சென்று முழங்கினாரோ அங்கெல்லாம் இந்த சமுதாயம் வீறிட்டு எழுந்தது. அது மட்டுமல்ல, இந்த சமுதாயம் யாருமே தெரியாமல் இருந்தது.
என்ன ஜாதி என்றே தெரியாமல் இருந்தது. இந்த சமுதாயம் இந்தியா முழுவதும் வாழும் இருபத்தி நாலு மாநிலங்களில் வாழும் மல்ல சமுதாயத்தின் ஒரு குழு தமிழ்நாடு என்பதை உலகிற்கு உணர்த்தியவன் ஜான் பாண்டியன். அது மட்டுமல்ல, மல்லர்கள் ஊர் தலைவாய குடும்பங்கள் இந்தியா முழுவதும் சுமார் இருபத்தி நாலு மாநிலங்கள் வாழ்கிறார்கள். சர்தார் வல்லபாய் பட்டேலும் வீர சிவாஜியும் அனுப்பிரியா பட்டேலும் இது போன்ற வங்காளத்திலும் வங்காளத்தில் மட்டும் சுமார் ஐம்பத்தி ஆறு லட்சம் குடும்பங்கள் வாழ்வதாக கூறுகிறார்கள். அவ்வளவு நேரத்திலும் ஜான் பாண்டியன் தலைவர். ஜான் பாண்டியன் பாராளுமன்றத்துக்கு சென்று இந்த வரலாற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இனியும் இந்த சமுதாயம் ஒடுக்கக்கூடாது, அடங்கி கிடக்கக்கூடாது. இந்தியா முழுவதும் வாழ்கின்ற மக்களில் போர் குணமிக்க சமுதாயம் ஒரே சமுதாயம் என்று எம் காசி பாண்டிய ஐயர் சொல்கிறார். தமிழ்நாட்டில் போர் குணமிக்க சமுதாயம் மறவர்களும் மல்லர்களும். சங்க இலக்கியங்களில் மல்லர் மல்லர் மறவர் மறவர் என்றுதான் பாண்டியனையும் சேரனையும் சோழனையும் வரைந்திருக்கிறேன். ஒரு சமுதாயம். அந்நியர் ஆட்சியிலே பெண்கள் உடைக்கப்பட்டோம், பாண்டியர் சுக்குருவாக்கப்பட்டோம், தமிழர் அடக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், சின்னமானமாக்கப்பட்டோம். மீண்டும் இந்த ஜான்பாண்டியை பயன்படுத்தி இந்த இரு சமுதாயம் ஒன்று சேர்ந்து ஓட்டளித்து வருங்காலத்தில் இந்த ரெண்டு ரெண்டு சமுதாயமும் எங்கு பார்த்தாலும் ஒன்று சேர்ந்து ஓட்டளித்து வெற்றி ரெண்டு சமுதாயம் நிமிர்ந்து சேரனாக சோழனாக பாண்டியனாக இந்த வரலாற்றை மீட்பது உங்களுடைய தலையாய கடமை. ஒரு முறைதான் ஒரு தலைவன் உங்களுக்கு பிறப்பான், பல முறை பிறக்க மாட்டான். ஜான் பாண்டி இருக்கிற காலத்திலே நீங்கள் எழுந்து கொள்ள வேண்டும், நீங்கள் உங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருக்கு ஓட்டளித்து நீங்கள் பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். பாரா பாரதிய ஜனதா கட்சியை எடுத்துக்கொண்டால் அதில் முக்கியமான ஒரு உள் பிரச்சனை இருக்கிறது. இந்தியா முழுவதும் வாழ்கின்ற மன்னர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அது இந்தியா முழுவதும் உள்ள ஒரு சமுதாயத்தை ஒருங்கிணைத்த மாதிரி. இந்தியா முழு வாழ்கின்ற குடும்பங்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அது இந்தியாவை ஒருங்கிணைத்த மாதிரி. இந்தியா முழு வாழ்கின்ற யாதவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அது இந்தியா முழு வாழ்கின்ற மக்களை ஒருங்கிணைத்த மாதிரி. இந்தியா முழு வாழ்கின்ற சாம்பவர்களை பறையர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அஸ்ஸாமில் கூட சாம்பவர் இருக்கிறார்கள். அது இந்தியா முழு ஒருங்கிணைத்த மாதிரி. இந்தியா முழு வாழ்கின்ற மாதாரிகளை பகடைகளை ஒருங்கிணைக்க வேண்டும். அது இந்தியா முழு வாழ்கின்ற இந்த இனத்தை இந்திய மக்களை ஒருங்கிணைக்குமாறு. இந்த பிஜேபி இந்த கான்செப்டை இந்த வரலாற்றை எடுத்துக்கொண்டு நீங்கள் பாடுபட்டால் இந்த சமுதாயத்தில் யாரையாவது ஒருவரை நீங்கள் பிஜேபிக்கு தலைவராக்கினால் இனி வருங்காலத்தில் பிஜேபியை யாரும் அழிக்க முடியாது.
இந்தியா வல்லரசாக மாறும். இந்தியா ஒரு காலத்தில் வல்லரசாக இருந்தது. உலகத்தில் உள்ள எல்லா தேசங்களும் இந்தியாவை நோக்கி வந்தார்கள். இந்தியாவை யாரும் கைவிட்டு பார்க்க முடியவில்லை என்றால் நான் கூறக்கூடிய இந்த சமுதாயம் ஒரே சமூகமாக, இந்தியாவில் வாழும் சமுதாயமாக ஒற்றுமை என்ற காரணத்தினால் நீங்கள் மொழியை மறந்து விடுங்கள், குலத்தை மறந்து விடுங்கள், நாட்டை மறந்து விடுங்கள். ஆனால் இந்த இந்தியாவில் வாழும் மக்கள் அத்தனையும் தமிழர்கள் தான். நான் சொல்லவில்லை. அம்பேத்கர் பழந்தமிழர்கள் என்ற நூலில் எழுதுகிறார், ஏன்ஷியன்ட் இந்தியா எழுதுகிறார், ஜோதிபாசு சொல்கிறார், இந்தியா முழுவதும் வாழ்ந்த ஒரே சமுதாயம் தமிழர் சமுதாயம். அந்த சமுதாயத்தின் மூலமே பிளஸ் மல்லர் தமிழர். இதான் கான்செப்ட். தமிழர் சொல்ல பிளஸ் மல்லர் தமிழர் இதான். அப்ப இந்த தமிழர்களை, இந்த இந்தியா முழுவதும் வாழும் மல்லர்களை, குடும்பர்களை, இந்த இந்தியாவில் வாழும் யாதவர்களை, இந்தியாவில் மாதங்களை சார்ந்தவர்கள் ஒன்றிணைத்தால் இந்த இந்தியா உருப்படும். இல்லாவிட்டால் பிஜேபி பிஜேபி சில ஆட்கள் மட்டும் கையில் வைத்துக் கொண்டு இந்தியாவை அவர்கள் தலைமையில் கொண்டு பிஜேபி கொடுத்திருந்தால் பிஜேபி வெற்றி பெறாது. உங்களுக்கு பிஜேபி ஆட்சியாளர்களே, உங்களுக்கு வரப்பிரசாதமாக, உங்களுக்கு வரமாக, ஒரு நன்மையாக, ஒரு வீரனாக, மாவீரனாக இந்தியாவை வெற்றிப்படுத்தக்கூடிய இந்த சாதியில், மன்னர் சாதியில், குடும்ப சாதியில் நீங்கள் யாழ்ப்பாணத்தை தேர்ந்தெடுத்து தென்காசி பாராளுமன்ற தேர்தலில் நியமித்தது உங்களுடைய புண்ணியம். ஜான் பாண்டியனால் தான் பிஜேபி வளர்ப்பு வளரப்படும். எனவே சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிஜேபி கட்சியில் போட்டியிடுகின்ற மறவர் சமுதாய மக்களே, முக்குலத்து சமுதாய மக்களே, நீங்கள் எல்லாம் தனி ஜாதி அல்ல. பாண்டிய மன்னனை மன்னர் மணங்க இலக்கியம் எங்கே பார்த்தாலும் மல்லர் மறவர், மல்லர் மறவர், மல்லர் மறவர் தான். நீங்கள் தேவர் என்ற வார்த்தையும் தேவேந்திர வார்த்தை இதை பின்னால் வந்த சொல். நம்ம சொந்தம் வர்ற தேர் உங்களுடைய பைபிள், குரான், கீரை சங்க இலக்கியம் தான் உங்களுடைய இந்தியா முழுவதும். திராவிடர் என்றால் மல்லரும் அல்லது பள்ளரும் அவருடைய கிளைச்சாதிகளால் திராவிடர் என்று நான் சொல்லுவேன் என்று டாக்டர் ஒப்பத் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு சொல்கிறார். நீங்களா படிக்காமல் இருக்கிறீர்கள். இவர்கள் யார்? எம் சீனிவாச ஐயங்கார் தமிழ் ஸ்டடியில் சொல்கிறார், மல்லர் மூல சொல், அதிலிருந்து தெரிந்ததுதான் பள்ளர் சாணார் பணிக்கு என்று கூறுகிறார். இப்படி கொண்டு போனால் இந்தியாவில் அனைத்து சமுதாயங்களும், இந்தியா எல்லா சமுதாயங்களும் இந்த மல்லரிலிருந்து குடும்பத்தில் இருந்தால் பிரிந்திருக்க வேண்டும். இந்த கான்செப்டை பிஜேபி கட்சி கையில் எடுத்துக்கொண்டு யாழ்ப்பாணனுக்கு உரிய இடத்தை கொடுத்து மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் யாழ்ப்பாணங்கள் நெஞ்சில் அமர்த்திக் கொண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஜான் பாண்டியனை தேவையார் கொடுத்து நீங்கள் வெற்றி பெற செய்வது ரகசியம். தென்காசி தொகுதி வாக்காளர் பெருமக்களே, இதுவரை சுமார் நூறாண்டு காலமாக, ஐம்பது ஆண்டு காலமாக தன் குடும்பத்தை, தன் தாயை, தந்தையை, சகோதரனை, உற்றார் உறவினர்களை வெட்டுப்பட வைத்தும் சாகப்பட வைத்தும் கைகால்கள் சோதனை செய்தும் சிரமம் அறுக்கப்பட்டும் ஜெயிலுக்கு தள்ளப்பட்டும் சொத்து சுதந்திரை இழந்து அவர் சின்னாபின்னமாக்கப்பட்டும் இவ்வளவு வன்கொடுமையிலும் பல நாட்கள் சிறையில் பல வருடம் செய்து அல்லல்பட்ட அவதிப்பட்ட ஜான் பாண்டியன் யாருக்காக செய்தான்? உங்கள் இனத்திற்காக, ஒடுக்கப்பட்ட உங்கள் இனத்திற்காக, அடக்கப்பட்ட உங்கள் இனத்திற்காக தான் என் உழைத்தார். இந்த ஜான் பாண்டியனுக்கு நீங்கள் போட்டு போட்டு வெற்றி வேலை செய்ய வேண்டும் என்றால் இனி இந்த சமுதாயம் எக்காலம் ஏழாது. ஜான் பாண்டியன் என்ற ஒரு சிங்கம், ஜான் பாண்டியன் என்ற ஒரு யானை, ஜான் பாண்டியன் என்ற புலி, ஜான் பாண்டியன் என்ற சுறாமீன், ஜான் பாண்டியன் என்ற வில் அம்பு, இந்த இந்த இல்லாவிட்டால் ஒரு கணம் யோசித்து பாருங்கள். ஜான் பாண்டியன் என்ற சொல்லை பெயரை சொல்ல மாட்டோம் மட்டிலும் உங்கள் எதிரிகள், உங்கள் பரம எதிரிகள் உங்களை எதிராக அடக்க ஒடுக்க அடங்கி போகிறார்கள் தெரியுமா? இந்த சமுதாயத்தில் வேற எவர் பெயர் சொன்னாலும் எந்த சமுதாயமும் எந்த இனமும் உங்களை அடக்க நினைக்கின்ற எந்த சமுதாயமும் மடங்கி போவதில்லை. ஜான் பாண்டியன் என்ற ஒரு சொல்லுக்குத்தான் அடங்கி போகிறார்கள், மடங்கி போவார்கள். இதனால் மற்ற சாதி நான் குறை கூறவில்லை. அனைவரும் எங்கள் சகோதரர்கள். நாங்கள் பாண்டியர் மரபு, மறவரும் பாண்டியர் மரபு, கள்ளரும் பாண்டியர் மரபு, முக்குலத்தோரும் நாடாரும் சாணாரும் அனைவரும் பாண்டியர் மரபு என்பது என்னுடைய ஏறப்பட்ட வரலாறுகள் எனக்கு இருக்கின்றன. அடுத்த தேர்தலில் முன்னால் தமிழ்நாட்டில் உலகத்தில் மல்லரும் முக்குலத்தோரும் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த இளம் தமிழின் ஒன்றில் ஜான் பாண்டியன் தலைமையில் ஒரு பெரிய மாநாடு போட வேண்டும். அந்த மாநாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நீங்கள் சட்டசபைக்கு கேண்டிடேட்களை நீங்கள் நியமிக்க வேண்டும். இந்த இனம் ரெண்டு ஒன்றுபட்டால் பாண்டியர் ஆட்சி ஒளிந்து போன, அழிந்து போன, முறிந்து போன பாண்டியர் ஆட்சி மீண்டும் உருப்போட வேண்டும். எனவே மல்லர்களை, மறவர்களை, தமிழர்களை ஜான்பானை தேர்ந்தெடுத்து சாரி உள்போரை விட்டுவிட்டு தமிழ் என்ற முறையில் உங்கள் தலைமையான தகுதியான ஒரே ஒருவன் ஜான்பாண்டி மட்டுமே. அதுக்கு காவது ஐம்பது ஆண்டு காலம் அடங்கி கிடந்த தமிழினத்தை மல்லர் மூலமாக, பள்ளர் மூலமாக, தேவேந்திரன் என்ற பெயர் மூலமாக எழச் செய்தவன், ஓட செய்தவன், ஓ ஒய்யாரா போல செய்தவன் இந்த ஒரு சொல்லு மட்டுமே. அவன் சென்ற இடமெல்லாம் இந்த மக்கள் இருந்தார்கள். அவன் போன இடமெல்லாம் இந்த மக்கள் பொங்கி பொங்கினார்கள். அவன் கால் வைத்த இடமெல்லாம் அடிமை விளைந்து அடுத்து நோக்கப்பட்டன. அதிமுக தலைமையும் திமுக தலைமையும் ஒவ்வொரு தலைமையிலும் ஜான்பாண்டி என்ற பெயரை கேர மட்டும் அடங்கினார்கள், ஒடுங்கினார்கள். ஆனால் ஜான்பாண்டிக்கு தக்க இடத்தை அவர்கள் நெஞ்சில் கொடுக்க தயாரில்லை. ஆனால் இந்த பிஜேபி கட்சி ஜான்பாண்டியனுக்கு தென்காசியை ஒதுக்கி அவனை பாராளுமன்றத்திற்கு அனுப்ப எத்தனித்தது. இதை பிஜேபி கட்சி நமக்காக கட்சி, நாம் அவருக்காக கட்சி. நம் இனத்தை ஒரு தலைவர் மூலமாக ஐம்பது ஆண்டு காலம் ஒடுங்கி கிடந்த இனத்தை ஏற்றுள்ள ஒரு தலைவர் மூலமாக பிஜேபி கட்சி வைத்துமானால் இந்த கட்சி ஜான்பாண்டியன் தலைமையில் மன்னர்களும் மறவர்களும் முக்குலத்தோரும் சாணார்களும் மன்னர் என்ற தலைமையில் மாபெரும் மாநாடு நாங்கள் மதுரையிலேயோ சென்னையிலே போடுவோம். அன்று எல்லா கோயில் தலாபுராணங்களிலும் கூறப்பட்ட மரபினங்கள் மன்னர் இனங்கள் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அவ்வளவு கோயில் இனங்களும் எங்க மன்னர் பெயரில் தான் இருக்கிறது. டாக்குமெண்ட் தலபுராணங்களில் மரபினத்தின் நிலங்கள் உள்ள மல்லர் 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 உலகத்தில் அதை நாங்கள் மீட்டெடுப்போம். அந்த தேதி நாங்கள் மீட்டெடுப்போம். புரட்சி செய்வோம், ஒன்றுபடுவோம், செயல்படுவோம். அந்த மாநாட்டில் இந்த தீர்மானம் ஆகும். அது மட்டுமல்ல மக்களே, இங்கே சிவகிரியிலே முல்லை பெரியாறு உற்பத்தி ஆகிறது. கிளையாறுகள் எல்லாம் கேரளா வழியாக மதுரைக்கு வருகிறது. ஜான்பாண்டியனும் இந்த முக்குலத்தோர் சமுதாய தலைவர்களும் இந்த நெல்லை, விருதுநகர், தென்காசி இந்த மாவட்டத்தில் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து சிவகிரி மலையை இரண்டாவது பிளந்து மேற்கே ஓடும் முல்லை ஆற்றை கிழக்கே கொண்டு வந்து பெரிய டேம் கட்டி அணை கட்டி கேரளா முதல் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பியமானால் போகம் அல்ல, நான்கு போகம் அல்ல, ஐந்து போகம் நெல் விளையும். என் நாடு செழிக்கும். இந்தியாவிலேயே தமிழ்நாடு தென் மாவட்டங்கள் வளம் வளம் வரும் வளம் வரும். இதற்கு தகுதியான பிறப்பு இருக்க ஒரே குலம் ஜான்பாண்டியன் தான். இதற்கு தகுதியான பிறப்பெடுத்த ஒரே ஜாதி மறவர் ஜாதி தான். எனவே இந்த மன்னர்களும் மறவர்களும் இங்கே வாழ்கின்ற அத்தனை தமிழர்களும் ஜான்பாண்டியனுக்கு ஓட்டு போட்டு அடங்கிய தமிழகத்தை இழப்பு இழ இழ செய்ய வேண்டும் என்று கூட்டிக்கொண்டு ஓட்டுகளை, பொன்னான ஓட்டுகளை, எதிர்கால வாழ்வுக்கான ஓட்டுகளை, எதிர்கால நம்பிக்கைக்கான ஜான்பாண்டியனுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு வாழ வைக்க வேண்டும், வளர வைக்க வேண்டும். இந்த சமுதாயம் எழும் எழும் எழும், மலரும் மலரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.